விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். நாம் இன்று ட்ரம் சீடர் விதைப்பு முறை பற்றி பார்ப்போம். ட்ரம் சீடர் விதைப்பு முறைக்கு வயலை நன்கு சேரடித்து சமப்படுத்திக் கொள்ள வேண்டும். 2 நாள் உலர விட்டு மூன்றாம் நாள் ட்ரம் சீடரை உருட்டும் போது குறுகிய கால ரகத்துக்கு 20 சென்டிமீட்டர் இடைவெளியும், மத்திய கால ரகத்துக்கு 25 சென்டிமீட்டர் இடைவெளியும், நீண்ட கால ரகத்திற்கு 30 சென்டிமீட்டர் இடைவெளியும் இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். இந்த ட்ரம் சீடரை கிளமேலாக உருட்ட வேண்டும். கிளமேலாக உருட்டும்போது பயிர்களுக்கு ஏற்ற சூரிய ஒளியும் காற்று வீசும்போது ஆக்சிஜனும் ஹைட்ரஜனும் கிடைத்து அதிக தூர் வெடித்து நல்ல மகசூலை கொடுக்கும். ஒரு பயிரில் 30 முதல் 40 தூர்கள் வரை வெடிக்கக்கூடிய இந்த வரிசை விதைப்பில் ட்ரம் சீடரில் இன்னும் அதிகமான தூர் வெடிக்கக்கூடிய தன்மையும் இருக்கிறது. கோனா வீடர் பயன்படுத்தும் போது இன்னும் அதிக தூர் வெடித்து நல்ல மகசூலை கொடுக்கும். கை நடவில் நீங்கள் நடும்போது நடுசில் இருக்க கதிர் அவ்வளவு தன்மையாக இருக்காது. சுற்றில் இருக்க கதிர்கள் மட்டும் நல்ல நேர்த்தியாக இருக்கும். ஆனால் ட்ரம் சீடரில் விதைப்பு செஞ்ச வயலில் பார்த்திங்கன்னா எல்லா தூர் வெடித்த எல்லா கதிரும் ஒன்று போல் நேர்த்தியாக இருக்கும். இந்த வயலில் பாருங்கள், இது ட்ரம் சீடரில் விதைப்பு செஞ்ச வயல். எல்லா கதிரும் பாருங்கள் ஒரே சீராக இருக்கக்கூடிய அந்த நம்ம பார்க்கலாம். அதனால் ட்ரம் சீடரை பயன்படுத்தும் போது கதிர்கள் நல்ல நேர்த்தியாய் 300 முதல் 350 நெல்மணிகள் வரை கிடைக்கும். இந்த கதிரை பாருங்கள் எப்படி நேர்த்தியாக வந்திருக்கு. பக்கத்தில் இருக்கிற எல்லா கதிர்களும் நல்ல நேர்த்தியாக வரக்கூடியது. விவசாயிகள் கை நடுவைக்கு பதிலாக நம்ம ட்ரம் சீடரை பயன்படுத்துவது நல்லது. நம்மளுக்கு கொஞ்சம் நடவு செலவும் மிச்சமாகும்.